Friends, welcome to Exam Hall I A S Academy. தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? அதில் வந்து டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் நடுநிலைமைன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒரு அதிகாரம். அது வந்து நடுவுநிலைமைன்னு நம்ம சொல்லலாம். அது எக்ஸாமில் வந்து எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். குறளையும் பார்ப்போம், விளக்கத்தையும் பார்ப்போம். ப்ளஸ் வீடியோவோட கடைசியில் வந்து உங்களுக்கு வந்து அதில் சொல்லும் பொருளும் சேர்த்து கொடுத்துட்றோம். ஓகேவா? பாருங்கள், முதல் குறள் வந்து தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்பட்டு ஒழுகப் பெறின். அதாவது பகுத்து பாராமல் ஒருதலைபட்சமாக இல்லாமல் இருப்பது வந்து நன்மை தரக்கூடிய நடுநிலைமை என்னும் தகுதியாகும். ஓகேவா? அதான் அந்த குறளுக்கான அர்த்தம். பாருங்கள், மீனிங் பாருங்கள். பகைவர், அயலோர், நண்பர் என பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுநிலைமை எனும் தகுதியாகும். இதில் கேள்வி எப்படி கேட்கலாம்? எத்தகைய பண்பானது நடுநிலைமை எனும் தகுதியை பெறுவதற்கான வழியாகும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பகுத்து பாராது இருத்தல் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். ஓகேவா? அப்படிங்கிற ஆன்சர். ஓகேவா? ம் ஒரு ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தல் அல்லது பகுத்து பாராது செயல்படுதல் அப்படின்னு சொல்லி இதுக்கான ஆன்சர் நம்ம எடுக்கலாம். ஓகேவா? அடுத்த குறள் பாருங்கள். செப்பம் உடையவன் ஆக்கஞ்சிதைவின்றி எச்சத்திற்கேமாப்பு உடைத்து. ஓகேவா? யாருடைய செல்வம் வந்து சிதைவில்லாமல் அவனோட வ வழித்தோன்றலுக்கும் பாதுகாப்பாக அமையுமா? செப்பம் உடையவன் அதாவது நடுநிலைமை உடையவன். ஓகேவா? அவனோட செல்வம் வந்து அழிவில்லாமல் எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. அப்போ எச்சத்திற்கு அப்படின்னா அவன் வழித்தோன்றலுக்கு, சரியா, அவனோட பரம்பரைக்கு வந்து பாதுகாப்பாக உறுதியான நன்மையுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த குறள் சொல்கிறாங்க. பாருங்கள், விளக்கம் பாருங்கள். நடுநிலைமை உடையவனின் செல்வ வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும். ஓகேவா? அவ்வளோதாங்க. இதில் எப்படி கேள்வி கேட்கலாம்? அதாவது யாருடைய செல்வமானது அவனோட வழித்தோன்றலுக்கும் உறுதியான நன்மையை தருவதாகும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கேட்டால் என்னது? நடுநிலைமை உடையவனின் செல்வ வளம். ஓகேவா? அதான் ஆன்சர். அடுத்து பாருங்கள், மூன்றாவது குறள். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். அப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும் குறள். பாருங்கள், நன்மையே தர்றதாக இருந்தாலும் நடுநிலைமை தவறி வந்த செல்வத்தை வந்து நம்ம அப்பொழுது கைவிட்டு விடணும் அப்படிங்கிற அந்த குறளோட அர்த்தம். இதில் கேள்வியும் எப்படி கேட்பாங்க உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். எத்தகைய செல்வத்தை நம்ம உடனே கைவிட வேண்டும் சொல்லி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து என்னது? நடுநிலைமை நடுநிலைமை தவறி வரக்கூடிய செல்வம் அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், நாலாவது குறள். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். அதாவது ஒருத்தர் நடுநிலைமை உடையவரா நடுநிலைமை இல்லாதவரா அப்படிங்கிறது வந்து அவரோட புகழாலும் பழியாலும் காணப்படும். ஓகேவா? அதான் எச்சத்தார் காணப்படும். ஓகேவா? அதாவது நடுநிலைமை உடையவர் நடுநிலைமை இல்லாதவர் என்பது அவர்களுக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும். அதாவது நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு நம்ம காலத்தில் வந்து நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்மளை பற்றி ம மக்கள் புகழ்கிறாங்க அப்படின்னா நம்ம நல்லவன்ற மாதிரியும், நம்ம நடுநிலைமை தவறாமல் செயல ஆட்சி பண்ணியிருந்தோன்ற மாதிரியும், நம்ம மக்களால் நம்ம பழிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம நடுநிலைமையாக நம்ம ஆட்சி பண்ணலைன்ற மாதிரியும் ஒரு முடிவு முடிவுக்கு வரலாம் இல்லையா? அதுதான் அந்த குறளை வந்து விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா அதாவது ஒருவரின் புகழாலும் பழியாலும் அறியப்படும் பண்பு எதுன்ற மாதிரி கேட்டாங்கனாலும் நம்ம நடுநிலைமைன்ற கொண்டு வரலாம். அப்புறம் நடுநிலைமை உடையவர் அல்லது நடுநிலை இல்லாதவர் என்பது எப்படி எதை வைத்து அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒருவரின் புகழாலும் பழியாலும் அந்த மாதிரி ஆன்சர் எடுக்கலாம். ஓகேவா? ரெண்டு விதமாக இதில் கேள்வி கேட்கலாம், ரெண்டு விதமாக நம்ம ஆன்சர் எடுக்கலாம். ஓகேவா? அடுத்த குறள் பாருங்கள். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது ஒரு வாழ்வுல வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்வும் இருக்கும் தாழ்வும் வரும். ஓகேவா? அப் அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி இருந்தாலும் கூட நம்ம வந்து எப்படி இருக்கணுமா, நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது சான்றோர்கள் வந்து நெஞ் நெஞ்சு நெஞ்சில் வந்து ஒருதலை பட்சமாக மாறாமல் நடுநிலைமை தவறாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நெஞ் நெஞ்சில் வந்து நடுநிலைமை தவறாமல் இருத்தல் வந்து சான்றோருக்கு வந்து அழகுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல, ஆகையால் நெஞ்சில் நடுநிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோருக்கு அழகாகும். அப்போ இந்த குறளை எப்படி கேள்வி கேட்கலாம்? வாழ்வில் கேடும் ஆக்கமும் இல்லாதவை அல்ல என்பதைப் போல அதுபோல எப்படி இருத்தல் என்பது சான்றோருக்கு அழகு அப்படின்னா எது வந்து சான்றோருக்கு அழகுன்னு சொல்லி கேட்கலாம். அப்போ இந்த நெஞ்சில் நடுநிலைமை தவறாமல் இருத்தல் சான்றோருக்கு அழகுன்னு சொல்லி நம்ம எடுக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள். கெடுவல் யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடுவொருகி அல்ல செயின். அதாவது இந்த குறளை வந்து இப்போ நெஞ்சம் அறிந்து நடுநிலைமை தவறி ஒரு செயலை செய்கிற ஒருத்தன் வந்து தான் இந்த செயல்னால் கெடுவேன் என்று அவன் முன்னதாக அறிந்து கொள்வான். ஓகேவா? அதான் இதற்கான அர்த்தம். ஓகேவா? பாருங்கள். தன் நெஞ்சமான நடுநிலைமையிலிருந்து விலகி தவறு செய்பவன் யான் இதனால் கெடுவேன் என்பதனையும் அறிந்து கொள்வானாக. அப்போ இதில் கேள்வி எப்படி கேட்கலாம்? எவன் ஒருவன் தான் இதனால் கெடுவேன் என்பதை முன்னதாகவே அறிந்து கொள்வான் அப்படின்னு கேட்கலாம். அப்போ கேட்ட ஆன்சர் என்னது? தன் நெஞ்சமான நடுநிலைமையிலிருந்து விலகி தவறு செய்பவன் அப்படின்னு ஆன்சர் எடுக்கணும். ஓகேவா? அடுத்த குறள் பாருங்கள். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. அதாவது ஒருத்தன் வந்து நேர்மையாக நடுநிலைமை தவறாமல் இருந்ததுனால அவனுக்கு ஒரு பிரச்சனையோ ஒரு ஒரு வறுமையோ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து மக்கள் வந்து அதை பெரிய ஒரு கேடாக நினைக்க மாட்டாங்க. அதாவது அவன் அந்த நடுநிலைமை தவறாமல் இருந்ததுனால அவனுக்கு ஒரு தாழ்ச்சி வருது அப்படின்னா அதை மக்கள் வந்து அது ஒரு தாழ்ச்சியாகவே கருத மாட்டாங்களாம். ஏன்னா அவன் வந்து மிகவும் மதிக்கப்படுறான், நடுநிலைமை தவறாமல் இருந்தவன் சொல்லிட்டு மிகவும் மதிக்கப்படுறான் மக்களால். ஓகேவா? பாருங்கள், அர்த்தம் பாருங்கள். நடுநிலைமையோடு நன்மையான செயல்களிலே நிலைத்திருப்பவனின் தாழ்ச்சியையும் கேடு என்று உலகம் ஒருபோதும் கொள்ளாது. ஓகேவா? அப்போ இதில் கேள்வி எப்படி கேட்கலாம்? யா யாருடைய தாழ்ச்சியை கேடு என்று உலகம் ஒருபோதும் எண்ணாது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நடுநிலைமை தவறாதவன். ஓகேவா? அப்படிங்கிறத நம்ம ஆன்சர் எடுக்கணும். ஓகேவா? நடுநிலைமை நிலைத்திருப்பவன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. ஓகேவா? அதாவது இதில் வந்து சீர்தூக்கும் கோல் அப்படின்னா நம்மளோட தராசு வச்சுக்கலாம். ஓகேவா? அது வந்து சமனாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இடைக்கெல்லாம் வச்ச பிறகு ஒரு பக்கம் இறங்கிரும். அப்போ அந்த பக்கம் மறுபடியும் நம்ம பொருளை வச்சோம் அப்படின்னா அதுக்கு சீர்தூக்கி பார்க்கும் இல்லையா, சமன் செய்து பார்க்கும் இல்லையா? அதே மாதிரி சான்றோர்கள் எப்படி இருக்கணுமா? ஃபஸ்ட்டு ஒருதலை பட்சமாக இல்லாமல் பாரபட்சம் பார்க்காம அவங்க நடுநிலைமையாக இருக்கணும் முதல்ல. ஓகேவா? அதாவது ஒரு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னா விசாரிக்கும் போது அவங்க நடுநிலைமையாக இருந்தே ஆகணும். அதான் இது அமைந்து ஒரு பால் கோடாமை. அதுக்கப்புறம் எப்படி அதே மாதிரி தராசு மாதிரி இருக்கணும், இருந்து அதுக்கப்புறம் ஒரு பால் கோடாமை. சரியா? ஒரு ஒருதலைபட்சமான எண்ணாமல் இருப்ப தீர்ப்பு வழங்குறது அது சான்றோருக்கு வந்து அணி. ஓகேவா? பாருங்கள், தன்னை சமனாக செய்து கொண்டு பொருளை சீர்தூக்கி காட்டும் துலாக்கோல் போல அமைந்து ஒரு பக்கம் சாயாதிருத்தல் சான்றோருக்கு அழகாகும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இதில் எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, சீர்தூக்கி காட்டும் துலாக்கோல் வந்து எதற்கு ஒப்பீடாக ஒப்பிட்டு பார்க்கப்பட்டுள்ளது, எதற்கு உவமையாக கூறப்பட்டுள்ளது, அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ஒரு பக்கம் சாயாதிருக்கும் சான்றோருக்கு அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுக்கலாம். ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா இப்படி ரிட்டர்னில் ரிவர்ஸில் கேட்கலாம். ஒரு பக்கம் சாயாதிருத்தல் பண்பாகிய சான்றோரின் பண்பு வந்து எதற்கு உவமையாக கூறப்பட்டுள்ளது, எதற்கு எதனுடன் ஒப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா துலாக்கோல்னு சொல்லி நம்ம ஆன்சர் எடுக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், அடுத்த குறள், சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். அதாவது மனசில் வந்து ஒருதலைபட்சமான எண்ணங்கள் இல்லாதவங்களோட வார்த்தை வந்து எப்படி இருக்குமா, அதுலேயும் நேர்மையானது மட்டும்தான் இருக்குமா. ஓகேவா? நேர்மையாகவும் நியாயமாகவும் மட்டும்தான் இருக்குமா. ஓகேவா? அதான் இந்த குறளுக்கான அர்த்தம். பாருங்கள், உள்ளத்திலே கோணுதலற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். ஓகேவா? ஒருத்தர் உள்ளத்தில் வந்து அந்த ஒருதலைபட்சன்ற எண்ணமே இல்லை அப்படின்னா அவங்களோட வார்த்தையிலும் கண்டிப்பாக ஒரு நேர்மையும் ஒரு நியாயமும் இருக்குன்றது வந்து எல்லாராலையும் உணரப்படும். ஓகேவா? செம்மையாக உணரப்படும், நல்லாவே தெரிஞ்சிடும் நமக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா? அடுத்து அதில் இதில் கேள்வி எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தேன் பார்த்தீங்கன்னா, எப்படிப்பட்டவர்களின் சொற்களில் வந்து நேர்மை இருக்கும் என்பது வந்து நம்மளால் உணரப்படும் சொல்லி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, உள்ளத்திலே கோணுதலற்ற அதாவது நடுநிலைமை பண்பை பெற்றவர்கள். ஓகேவா? ஒருதலைபட்சமாக சாயாது இருக்கும் பண்பை பெற்றவர்கள், அந்த மாதிரி ஆன்சர் எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்த குறள் பாருங்கள், வாணியம் செய்வார்க்கு வாணியம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். அதாவது ஒரு வாணியம் செய்கிறாங்க வந்து பிறர் பொருளையும் தம் பொருள் போல் எண்ணி அவங்க வந்து வாணியம் வந்து செய்வாங்களாம். ஓகேவா? அதுதான் வந்து அப்படி செய் வாணியம் செய்வர்களோட முறையாம். ஓகேவா? மீனிங் பாருங்கள், பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றி செய்தால் அதுவே வாணியம் செய்வோருக்கு உரிய நல்ல வாணிய முறையாகும். அதாவது இப்போ நம்ம ஒரு கடைக்கு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட காசை வந்து அவங்களோட காசு மாதிரி நினச்சி அவங்க பொருளையோ இடையிலையோ அடிக்காமல் ஏமாற்றாமல் நமக்கு நியாயமான முறையில் தராங்க இல்லையா, அதான் வாணியம் செய்வதற்கான ஒரு நல்ல வாணிய முறைன்னு சொல்லி வள்ளுவர் வந்து இந்த குறளை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, வாணியம் செய்வதற்கான நல்ல வாணிய முறை எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றி செய்வது அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் எடுக்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குறள் விளக்கம் பார்த்தாச்சு. இப்போ சொல்லும் பொருளும் பாருங்கள். பார்ப்பட்டு அப்படின்னா பால்பட்டு, பெரின் அப்படின்னா பெருமை பெறுவது. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது குறள் உள்ளது பாருங்கள். செப்பம் அப்படின்னா செல்வம் அல்லது செம்மை, மாப்பு அப்படின்னா மிகுதி மீன்றிரல். ஓகேவா? அதாவது ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு, அதில் இதுக்கு மாப்புன்னா மிகுதி மீன்றிரல்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஒளிய விடல் அப்படின்னா விட்டு விடல். ஓகேவா? அடுத்து பாருங்கள், தக்கார் தகுதியாளர், தகவிலர் தகுதி அற்றவர். அடுத்து பாருங்கள், நாலாவது குறள் உள்ளது. கேடு அப்படின்னா தீமை, பெருக்கம் சாரி பெருக்கம் அப்படின்னா நன்மை, கோடாமை அப்படின்னா நடுவுநிலைமை தவறாமல். ஓகேவா? அடுத்து ஆறாவது குறள் உள்ளது பாருங்கள், யான் அப்படின்னா தன். அடுத்து ஏழாவது குறள் உள்ளது பாருங்கள், தாழ்வு அப்படின்னா வறுமை. அடுத்து எட்டாவது குறள் உள்ளது பாருங்கள், சீர்தூக்கி அப்படின்னா ஒப்பிட்டு பார்த்தல், கோடாமை அப்படின்னா சாயாமை, அணி அப்படின்னா அழகு. ஒம் ஒன்பதாவது குறளில் பாருங்கள், கோட்டம் அப்படின்னா அனைத்து திசையில் இருந்தும், அதாவது எல்லா திசைகளில் இருந்தும். அடுத்து பாருங்கள், பத்தாவது பாருங்கள், பேணி அப்படின்னா காத்தல், பிறவும் அப்படின்னா பிறருடைய பொருள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை ப ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க friends. Okay friends, thank you, good night.